ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் பியூட்டிக்காக. கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கே பிரைட்டாக சூப்பராக இருக்குது.
சாப்பிட்டே இருக்காதீங்க, காமிங்க.
ஐஸ்கிரீம் அப்படியே இப்போவே எடுத்து சாப்பிடலாம் போல் இருக்குது. How is it?
Wow, super.
Chapati மாவு பார்த்திங்கன்னா இந்த சொரக்காய் வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். டேஸ்ட் டெஸ்டர்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்ட்டு கேட்போம். ஓகே, சரி, ஓகே. இதுதாங்க ஆவாரம் பூ powder. நான் இதுக்கப்புறம் முக்கியமான வேலைங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Two days vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க, டூ டேஸ் நான் என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரோஸ் குச்சி பார்த்திங்கன்னா இப்போ தான் வெட்டி விட்டு அது தழைஞ்சு நிறையா பட்ஸ் வந்துருந்துச்சு. இப்போ அது விரிஞ்சு நல்லா க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த விலாகு. நானும் அத்தையும் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம டீயில் போட்டு குடிக்கலாம், கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். இது வந்து டயபெட்டிஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பியூட்டி டிப்ஸுன்னு பார்த்திங்கன்னா இது வந்து ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம். இதை இப்போ நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெயில் ஒரு டூ டேஸ் காய வச்சோன்னா நல்லா ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் வரும். என்னென்ன இருக்குதுன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி இது இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் பியூட்டிக்காக. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இதை நான் காய போட்டுட்ருக்கேன். இது காஞ்சதுக்கப்புறம் எடுத்து நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கே பிரைட்டாக சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து vlog இவ்வளோ தாங்க எடுத்தேன். இது வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும், உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்தேன். இனி அடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே கண்டினியூ ஆகும். இது வந்து நெக்ஸ்ட் டே விலாகுங்க. ஆஃப்டர்நூன் தான் எடுத்திருக்கேன். இவங்க வந்து சித்தி ஊர்லேருந்து வந்திருக்காங்க. சித்தினா என் வீட்டுக்காரோட அத்தை, எனக்கு சித்தி ஆகுது. அச்சுக்கு பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஸ்கூல் லீவு தான். கடைக்கு போயிட்டு ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வந்திருந்தான். அதான் எல்லாம் உட்காந்து பேசிட்டு அப்படியே சாப்பிட்டுட்ருக்கோம்.
அதை நான் எடுக்கலை. சாப்பிட்டே இருக்காதீங்க, காமிங்க.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சித்தி மைசூர் பாக் நல்லா போடுவாங்க. அந்த கீ மைசூர் பாக் இருக்குது பாருங்கள், சாஃப்டான மைசூர் பாக்கு, அது வந்து நல்லா போடுவாங்க. போட்டு தர சொல்லங்காட்டி அன்றைக்கி போட்டு தந்தாங்க. நான் உங்களுக்கு அதை எப்படி போட்டாங்கன்னு சொல்லிட்டு இதில் ஷேர் பண்ணுறேன். இப்போது மைசூர் பாக் செய்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்குங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீஃபைண்ட் ஆயில் மூணு கப்பு, நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக கீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். கடலை மாவு ரெண்டு கப்பு, சுகர் அஞ்சு கப்பு. சுகர் பார்த்திங்கன்னா நைஸ் சுகராக எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பில் தான் எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் மெஷர் பண்ணுறீங்களோ அதை வந்து இதே ரேஷியோவில் எடுத்துக்கோங்க.
இப்போது அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. டம்ளர் பார்த்திங்கன்னா இந்த டம்ளருங்க. இதில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரை உள்ளே ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது வந்து இப்போ பாகு காய்ச்சணும். பாகு வந்து எந்த அளவுக்கு காய்ச்சணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சணும்னு சொன்னாங்க. பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம கடலை மாவை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம ஆயில் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதையவே ஊற்றி லம்ப்ஸ் எதுவும் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், லம்ப்ஸே இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா உள்ளே ஊற்றி கிளறப்ப தேவைப்படும். அதுக்கிடையில் ஒரு பிளேட்டில் ஆயில் க்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பார்த்திங்கன்னா பாகும் ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு நான் என்ன பதம்னு காமிக்கிறேன் பாருங்கள். கரண்டியில் எடுத்து மேலேருந்து விட்டோன்னா கம்பி மாதிரி கீழே வரைக்கும் விழும். இது வந்து டைரெக்டாக கரண்டியில் பார்க்குறது. அடுத்து இப்போ கையில் எப்படி பார்க்குறதுன்னு காமிக்கிறாங்க பாருங்கள். இப்படி தொட்டு பார்த்தோன்னா ஒரு கம்பி மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா இது கரெக்டான பதம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை உள்ளே ஊற்றி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் பாகில் நல்லா மிக்ஸ் பண்ணோங்க. இதுக்கப்புறம் மீதி இருந்த ஆயிலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க.
ஊற்றுனா சரியாக இருந்துச்சுன்னா ஊற்ற மாட்டேன், பத்தலைன்னா ஊற்றுவேன்.
ம் ம் மறுபடியும் ஊற்றிக்கலாம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சுங்க. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போவுமே பார்த்தீங்கன்னா நல்லா நுரைச்சிட்டு வருது பாருங்கள். நல்லா கொதிச்சு நல்லா கைவிடாமல் மட்டும் கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சித்தி அப்படியே கிளற கிளற கம கம கமன்னு வாசம் வருதுங்க. அப்படியே இப்போவே எடுத்து சாப்பிடலாம் போல் இருக்குது.
தெரியுதா?
உருண்டுக்கிட்டு வருது.
ம், தெரியுதா? இப்போ உருண்டு உருண்டு வருதல்ல,
ஆ ஆ ஆ இது பக்குவம்.
இதுதான் பக்குவம்.
இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. முன்னே இருந்ததுக்கு கொஞ்சம் கெட்டியாகவும் ஆயிடுச்சு. நம்ம கிளறப்ப சைடில் ஒட்டாமல் வருது பாருங்கள். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ் இறக்கிறதுக்கு. இப்போ இதை நம்ம இறக்கிடலாம்.
சூப்பராக இருந்துச்சு.
ம்.
ஓகேங்க, மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம க்ரீஸ் பண்ணி வச்சுருக்க அந்த பிளேட்டில் நம்ம ரெடி பண்ண மைசூர் பாக்கு ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டோன்னா செட் ஆகிடும். நான் உங்களுக்கு பீஸ் போட்டு காமிக்கிறேன் செட் ஆனதுக்கப்புறம். சடாய், நம்மளோட மைசூர் பாக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இருங்க, நான் உங்களுக்கு ஒரு மைசூர் பாக்கை எடுத்து காமிக்கிறேன். பாருங்க, சூப்பராக வந்திருக்கு, பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் ஆயில் ஊற்றி பண்ணதே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதுவே நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக ஃபுல்லாக கீ ஊற்றி பண்ணிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு டபுளாக இருக்குங்க.
ம்.
அப்படியே நம்ம நெல்லை லாலா கடையில் வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த டேஸ்ட்டில் இருக்கும். How is it?
Wow, super, marvelous.
இதெல்லாம் சித்திக்கு
நல்லா இருக்கு.
சித்தி தான் செஞ்சது.
வாவ் வாவ்.
மைசூர் பாக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே எல்லாம் ஒன்றா உட்காந்து லஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோங்க. இப்போது டைம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்குங்க. நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தி செய்யலான்ட்டு பிளானு. சப்பாத்தி மாவு பார்த்திங்கன்னா இந்த சொரக்காய் வச்சு தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த சொரக்காயோட தோலை பீல் பண்ணி எடுத்துக்கலாங்க. தோல் சீவினதுக்கப்புறம் இந்த சொரக்காயை நல்லா திருவி எடுத்துக்கலாங்க. இப்போது நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு கோதுமை மாவில் நம்ம திருவி வச்சுருக்கிற சொரக்காயை ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு மாவையும் சொரக்காவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம எப்பவும் போல் தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சுக்கலாம். நீங்கள் மாவு பிசைறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாகவே பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காயில் வாட்டர் கண்டென்ட் இருக்குது. ஸோ நீங்கள் கெட்டியாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஓகேங்க, சப்பாத்தி மாவு பிசைஞ்சாச்சு. இதை அப்படியே நீ மூடி போட்டு வச்சிடலாங்க. நான் உங்களுக்கு சுடுறப்ப காமிக்கிறேன். அப்படியே டீ போட்டு எடுத்துகிட்டு நானும் சித்தியும் மாடிக்கு வந்துட்டோங்க. சரி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு போகலான்ட்டு. ஈவினிங் டைம் நல்லா இருந்துச்சு. சித்தியோட கேரக்டர் பார்த்திங்கன்னா சூப்பரான கேரக்டருங்க. ரொம்ப கேரிங்கான பர்சனும் கூட. நாங்கள் அப்படியே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கீழே வந்தாச்சுங்க. ஓகேங்க, இப்போ நம்ம சப்பாத்தி சுற்றலாம். எப்பவும் போல தாங்க. ஒரு உருண்டை எடுத்து மாவில் தொட்டுட்டு ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போது ஆயில் கொஞ்சம் உள்ளே ஊற்றிக்கலாங்க. அதை அப்படியே எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கலாங்க. இப்போ திருப்பியும் இதை மாவில் தொட்டு எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் தேய்ச்சிக்கலாங்க. இப்போ தேய்ச்சாச்சுங்க. இப்போ நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். மேலே கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமே திருப்பி போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. ஓகேங்க, இப்போ சப்பாத்தி பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சு. சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இனி மீதி இருக்கிற மாவையும் அப்படியே சுட்டுட்ருக்கோங்க. சப்பாத்திக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தக்காளி பச்சடிங்க. இது வந்து அம்மா செஞ்சுட்டாங்க. இது யூஸ்வலாக செய்கிறதுங்கிறதுனால நான் இது எதுவும் எடுக்கலை வீடியோ. நான் உங்களுக்கு இதை அப்படியே பிளேட்டிங் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போது நம்மளோட டேஸ்ட் டெஸ்டர்கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்ட்டு கேட்போம். ஓகே, ஆ சரி, ஓகே.
இதுதாங்க ஆவாரம் பூ பவுடர். நான் அரைக்கிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட காமிக்கலான்ட்டு இருந்தேன். பட் அம்மா என்கிட்ட சொல்லாமலே அரைச்சிட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல. ஒன்றும் இல்லைங்க, நான் உங்ககிட்ட காய போடுறப்ப காமிச்சேன் பாருங்கள், அதுதான் ரெண்டு நாள் நல்லா காஞ்சுது. காஞ்சதுக்கப்புறம் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே மொறு மொறுன்னு வரும். அதை அப்படியே மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கு. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லைங்க. இதில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை அரைச்சிட்டு ஒரு டைம் சலிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து சலிக்கலை, அப்படியே பவுட்ராக தான் இருக்குது. இது வந்து டீயில் போட்டு குடிக்கிறதுக்கு, கஷாயம் போடுறதுக்கு ஓகே. பட் நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இதை நைஸ் சல்லடை போட்டு ஒரு டைம் சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஸ்மூத் பவுட்ராக கிடைக்கும். இதை நீங்கள் கர்ட், மில்க் இல்லைன்னா ஹனி இதில் ஏதோ ஒன்றில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக்காக அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்க, மைசூர் பாக்கும் அப்படிதாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதும் ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டாங்க. மூணே மூணு பொருள் தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் முக்கியமான வேலைங்க, எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட ஆரம்பித்தாச்சு. உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.